அப்பாவியாக இருப்பது நல்ல குணம்தான். ஆனா எல்லா இடத்துலயும் அப்பாவி இருந்தா உன்னை பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க. Chanakya சொல்றாரு, உலகத்தை புரிஞ்சவன் தான் பாதுகாப்பானவன். விதி 1, எல்லாரையும் நம்பாதே. உன் நல்ல மனசை எல்லாருக்கும் காட்ட வேண்டிய அவசியம் இல்ல. விதி 2, அதிகம் பேசாதே. அதிகம் பேசுறவன் தன்னோட பலவீனத்தை தானே வெளிக்காட்டுறான். புத்திசாலி பேசுறதுக்கு முன்னாடி கேட்பான், கவனிப்பான். விதி 3, எல்லாரையும் சந்தோஷப்படுத்த முயற்சி செய்யாதே. எல்லாருக்கும் ஓகே சொல்றவன் ஒரு நாளைக்கு தன்னை இழக்கிறான். தேவையான இடத்துல இல்லைன்னு சொல்ல தெரிஞ்சா அதுவே புத்திசாலித்தனம். விதி 4, உணர்ச்சியால் முடிவு எடுக்காதே. கோபம், பயம், அவசரம் இந்த மூன்றும் அப்பாவித்தனத்தின் கதவு. அமைதியா யோசிச்சு எடுத்த முடிவுதான் புத்திசாலித்தனத்தின் அடையாளம். நினைச்சுக்கோ, அப்பாவி நல்லவன், ஆனா புத்திசாலி தான் பாதுகாப்பானவன். இதுதான் Chanakya வழி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் இப்படியான வீடியோக்காக TamilMindPower சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.